பவளப்பாறைகள் கடலின் மழைக்காடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை பல்வேறு தோற்றங்களிலே மிகவும் அழகாக காட்சியளிக்கும். கடற்கரையோர பகுதிகளை மண் அரிமானம் ஏற்படாமல் அவை பாதுகாக்கின்றன. உணவிற்கும் மருந்திற்கும் பயன்படக்கூடிய பல்வேறு வகையான மீன்கள், சிப்பிகள் மற்றும் சங்குகளுக்கு இவை வாழ்விடமாக அமைகின்றன. ஆயிரக்கணக்கான கடல்வாழ் உயிரினங்கள் அவற்றின் உணவுக்காகவும் உறைவிடத்துக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் பவளப்பாறைகளையே நம்பி இருக்கின்றன. பவளப்பாறைகளிலே மீன்வளம் செறிந்து காணப்படுகின்றது. இந்த பவளப்பாறைகள் 542 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் கேம்பிரியன் காலத்திலே தோன்றியதாக அறிவியல் ஆய்வுகள் கூறுகின்றன. உலக அளவிலே இருக்கின்ற பவளப்பாறைகளிலே 10 விழுக்காடு உயிரற்ற நிலையிலே காணப்படுகின்றன. 60 விழுக்காடு பவளப்பாறைகள் ஆபத்துக்குள்ளாகி இருக்கின்றன.